தமிழக அரசு இந்து அறநிலைத்துறை சார்பில் ஆலயங்களுக்கு அமைத்துள்ள அறங்காவலர் குழுவை கலைத்துவிட்டு ஆன்மீக பற்றாளர்கள் கொண்ட குழு அமைக்க வேண்டும். இந்து புரட்சி முன்னணி மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் இந்து புரட்சி முன்னணி சார்பில் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அமைப்பின் நிறுவன தலைவர் MKS Chandrakumar தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் இருந்து நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானவர்கள் பங்கேற்றனர்.
இந்து மதத்துக்கு புரட்சி தேவையே இல்லை. ஏன்னா நம்மகிட்ட இல்லாததே இல்லை. நம்ம மதத்துல நம்ம இந்து கடவுள்களையும் இந்து தெய்வங்களையும் வணங்குவதற்கு 5 நிமிஷம். ரைட்டு. ஏன்னா நீ செய்ய வேண்டிய வேலையை யாராவது போய் செய்வாங்க. ஏன்னா தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
ராமநாதபுரம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் வந்து செங்கல்பட்டு வந்துட்டாங்க.